ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஆரி பழகலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பைப்பிங் த்ரெட் கொடுத்து எப்படி வந்து பூவுக்கு ஃபில் பண்ணுறது, இலைக்கு எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி சிம்பிளான ஃபில்லிங்கில் இலை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பைப்பிங் த்ரெட்டு டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிடுறேன். உங்களுக்கு பைப்பிங் த்ரெட் வந்து அளவு வந்து உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக கிடைக்கும். நான் இதை வந்து சில்க் த்ரெட் வச்சு ஃபில் பண்ணியிருக்கேன். சில்க் த்ரெட்டு டபுள் த்ரெட் வச்சு இலையும் அதே தான், பூக்கும் வந்து சில்க் த்ரெட் வச்சு ஃபில் பண்ணியிருக்கேன். இந்த பைப்பிங் த்ரெட்டோட திக்னஸ் வந்து மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கலாம். இப்போது இதில் வந்து உங்களுக்கு நான் என்கிட்ட இருக்கிற ஒரு ரெண்டு மூணு சைஸ் பைப்பிங் த்ரெட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற த்ரெட்ஸ் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அந்த ஃபஸ்ட்டு காட்டினது வந்து நல்லா திக்கான த்ரெட்டு, இப்போ காட்டுறது வந்து கொஞ்சம் முறுக்கு ஜாஸ்தியாக இருக்கிற கொஞ்சம் ஒல்லியான த்ரெட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் சாஃப்டான த்ரெட்டு. இப்போ முதல்ல காட்டினது வந்து கொஞ்சம் முறுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து அந்த முறுக்கெல்லாம் இருக்காது, இது கொஞ்சம் சாஃப்டான த்ரெட்டாக இருக்கும். ஸோ நமக்கு அதுலேயே வந்து இன்னும் கம்மியான திக்னஸ் உள்ள த்ரெட்டு. ஸோ இப்போ நாலு த்ரெட்டு வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து பைப்பின் வந்து எப்படி கொடுக்கணும், எவ்வளோ திக்னஸோடு கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போது பார்த்தீங்கன்னா இந்த நாலு த்ரெட்டும் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நான் வச்சு காட்டியிருக்கேன். சைஸ் டிஃப்ரென்ஸு ப்ளஸ் உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸும் வந்து டிஃபர் ஆகும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பூக்கு இந்த கொஞ்சம் திக்கான த்ரெட்டு காட்டினேன் இல்லையா, அதை வந்து நான் நூல்லே வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஃபேப்ரிக் க்ளூ போட்டும் ஒட்டலாம். பட் எனக்கு வந்து இந்த த்ரெட்டில் அட்டாச் பண்ணுற மெத்தட் தான் வந்து ஈஸியாக தோணும். அதனால் நான் த்ரெட்லேயே வந்து அட்டாச் பண்ணிட்டேன். த்ரெட்டில் இந்த மாதிரி வந்து ரஃபாக வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ கரெக்டாக வந்து இந்த பூவை சுற்றி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா செயின் ஸ்டிச் போட்டுக்க போகிறோம். இந்த எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிவிட்டு இப்போ கரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த பூவை சுற்றி வந்து செயின் தையல் வந்து போட்டுக்குவோம். உள்ளேயும் கொடுத்துடலாம், அதே மாதிரி வெளியேயும். நம்ம எங்கே வந்து ஸ்டிச் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செயின் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு அவுட்லைன் ஸ்டிச் பண்ண ஈஸியாக இருக்கும். நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் வந்து உங்களுக்கு அந்த செயின் மட்டும் கொடுத்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதும் வந்து போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போது ஃபில்லிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்பயுமே வந்து ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங் வந்து கவனமாக குட்டி குட்டியாக வந்து எடுங்க. எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து பொறுமையாக அந்த கவர் பண்ணிகிட்டே வந்தோன்னா நீட்டாக உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ தொடங்குறது வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி முடிக்கிறப்பையும் நம்ம நீட்டாக கரெக்டாக எப்படி ஸ்டார்ட் பண்ணோமோ அதே மாதிரி வந்து முடிக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா நீட்டாக வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சின்ன சின்னதாக போட்டுகிட்டே வந்து கரெக்டாக அந்த ஷேப்பை வந்து நம்ம அட்டைன் பண்ணிட்டோம். இந்த பக்கமும் பேசிக் செயின் இருக்குது, அந்த பக்கமும் பேசிக் செயின் இருக்குது. அதனால் நம்ம ஈஸியாக வந்து உங்களுக்கு டிசைன் வந்து ஈஸியாக வந்து நமக்கு போட முடியுது, ஃபாஸ்ட்டாகவும் வந்து போட முடியுது.
இப்போது இவ்வளோ தூரம் வந்து நான் வந்து நேராகவே வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிட்டேன். ஆனால் நமக்கு வந்து உள்ளே இருக்கிற ரவுண்டு வந்து குட்டி ரவுண்டு, வெளியே இருக்கிற ரவுண்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய ரவுண்டு. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நடுவில் அந்த பைப்பிங் த்ரெட் வருது இல்லையா, அது வரைக்கும் மட்டும் இப்போ ஸ்டிச் எடுக்க போகிறோம். ஸ்டிச் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்போது இந்த பைப்பிங் த்ரெட் வரைக்கும் தான் ஸ்டிச் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இன்னொரு தடவை மேலே கொண்டு போயிட்டு ரெண்டு ஸ்டிச் வந்து மேலே மட்டும் போட்டு இப்போ கீழே எடுத்துகிட்டு வர்றேன். அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வர்றப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கொஞ்சம் அந்த கேப் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ஃபில் பண்ண முடியும். ஒரே அளவாக இருக்கும், மேலேயும் கீழே வந்து உங்களுக்கு மாறாது, நேராக கரெக்டாக நேராகவே வந்து வரும். ஸோ இப்போ பாருங்கள், பாதி வரைக்கும் தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ முடிக்கிறப்ப அடுத்து வந்து கரெக்டாக அந்த ரவுண்டுக்கு பக்கத்தில் வந்து கொண்டு வந்து முடிக்கணும். ஏன்னா நம்ம அந்த கேப் விட்டது வந்து தெரியக்கூடாது. அதே சமயம் உங்களுக்கு மேலே மட்டும் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். மேலே மட்டும் வந்து ஒரு ரெண்டு தடவை வந்து ஸ்டிச் எடுத்துட்டு அப்புறம் இன்னொரு தடவை போடுறப்ப கீழே வரைக்கும் கொண்டு வந்து அதை கவர் பண்ணியிருக்கோம். அது வந்து கேப் இல்லாமல் கவர் பண்ணணும். கரெக்டாக அந்த நம்ம அந்த ரெண்டு இது வந்து மேலே மட்டும் போடுறோம் இல்லையா, அது தெரியாத மாதிரி கீழே வந்து கவர் பண்ணுறோம். அப்படி கவர் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரே அளவாக வந்து நேராக வந்து ஃபில் ஆகும். ஸோ ஃபுல்லாக வந்து நம்ம எடுத்தோம்னா பத்தாது, உங்களுக்கு கிராஸ் போயிடும். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி வந்து எடுக்கிறோம். பாருங்கள், இப்போ நேராக இருக்குது. கரெக்டாக வந்து நம்ம இன்னொரு தடவையும் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நான் நடுவில் மட்டும் வந்து ரெண்டு தடவை வந்து ஸ்டிச்சு, ரெண்டு மூணு தடவை வந்து ஸ்டிச் வந்து நடுவில் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பியும் லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வரேன். நடுவில் நடுவில் ரெண்டு ரெண்டு ஸ்டிச் வந்து போட்டுட்டோன்னா உங்களுக்கு ஃபில்லிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப வந்து அழகாக இருக்கும். ஃபுல்லாக கொண்டு வராமல் நடுவில் நடுவில் கொண்டு வர்றோம். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரிகிற மாதிரி தான் இருக்கும். இந்த பூ வந்து உங்களுக்கு ரொம்ப இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இது இதை சுற்றி வந்து நீங்கள் பீடு, ஜர்தோஷி இந்த மாதிரி எதை வேணாலும் வந்து கொடுத்து ஃபில்லிங் வந்து பண்ணலாம். இதே இந்த இந்த பூ வந்து ரொம்ப ஆரி ஒர்க்கில் வந்து ஃபேமஸான பூ இது. இந்த இதே மெத்தடில் வச்சு நீங்கள் வேறு வேறு பூ டிசைனு, பெரிய டிசைனும் வந்து இதே மாதிரி ஃபில் பண்ணலாம். அதாவது ரவுண்டாக வர்ற எல்லா இதுக்குமே வந்து இதே மெத்தடை நீங்கள் அப்ளை பண்ணலாம். நடுவில் மட்டும் நடுவில் வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டுட்டு அப்புறம் திருப்பியும் கீழே வரைக்கும் கொண்டு வந்து போட்டிங்கன்னா ஒரே மாதிரி வந்து ஃபில் ஆகிடும். இந்த ப்ரொசீஜரை வந்து நீங்கள் எந்த ஷேப்புக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பெரிய பெரிய பூ ஷேப்புக்கும் அப்ளை பண்ணலாம். இது வந்து இப்போது நம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மீடியம் சைஸ் பூவு. நீங்கள் நல்லா பெரிய சைஸ் பூக்குமே வந்து இதே மெத்தடை இப்படியே வந்து அப்ளை பண்ணலாம்.
நீங்கள் ஒவ்வொரு பெட்டலும் வந்து முடிக்கிறப்ப கரெக்டாக அந்த பெட்டலும் கீழே இடமும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கவனிச்சுக்கிட்டே வந்து போடுங்க. ஏன்னா இப்போ மாறுது இல்லை கிராஸாக போகுது அப்படின்னா பிரிச்சுட்டு கரெக்டாக வந்து நேராக வர்ற மாதிரி அலைன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து மேலே மட்டும் போட்டு ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டு அப்புறம் போடுங்க. ஏன்னா போடுறப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு போடுறப்போ கொஞ்சம் கிராஸ் போகிறது வந்து சகஜம். ஸோ கொஞ்சம் வந்து பார்த்துட்டு கரெக்டாக வந்து நேராக தான் நம்ம போட்டுட்ருக்கோமா அப்படிங்கிறத கவனமாக பார்த்துட்டு வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வந்து போட வந்துடும். ஒரு ஒரு பெட்டலுமே வந்து இப்போ நம்ம போட்டுகிட்டே வந்திருக்கோம். கரெக்டாக நீங்கள் அந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த கீழே வர்ற அந்த இடமும் வந்து உங்களுக்கு சரியாக வந்து அந்த மேலே மேலே நம்ம பெட்டல் போடுறதுக்கு நேராக கரெக்டாக வந்து ஃபினிஷ் ஆகிருக்கிறது உங்களால் வந்து பார்க்க முடியும். இப்போ நான் கடைசி பெட்டல் வந்ததும் காட்டுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு மேலே இருக்கிற இடமும் கீழே இருக்கிற நமக்கு அந்த முடிக்க வேண்டிய இடமும் கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரே அளவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கவனமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் மேலே மட்டும் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச் வந்து எடுக்கிறோம். அதை கவனமாக வந்து அந்த ரெண்டு மூணு ஸ்டிச்சை வந்து மேலே மட்டும் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு கீழே போடணும். அப்புறம் கீழே போடுறப்ப அதே மாதிரி நீங்கள் அந்த மேலே எடுத்தது தெரியாத டைப்பில் நல்லா நெருக்கமாக வந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போது இந்த பூவோட பேஸ் ஃபில்லிங் வந்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு வந்து ஷேட் மாதிரி கொடுக்குறோம். நீங்கள் ஷேட் வந்து எந்த கலரில் வேணாலும் கொடுக்கலாம். ஷேட் கொடுக்குற கலர்லேயே வந்து அவுட்லைன் கொடுக்கலாம், பீட் அவுட்லைன் கொடுக்கலாம், ஜர்தோஷி அவுட்லைன் கொடுக்கலாம். ஸோ நம்ம பிரியந்தான். இதில் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து த்ரெட்டில் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணி காட்டுறேன். ஸோ நான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு கலரில் உங்களுக்கு இதுக்குள்ளே வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டிச் படி எப்படி வந்து ஷே ஷேடு கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்து வந்து பார்க்கலாம். இது வந்து இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். முடித்ததும் இந்த பூவை சுற்றி வந்து ஒரு செயின் வந்து போட்டுக்குவோம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த எட்ஜஸ் வந்து நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பூவை சுற்றி வந்து நான் செயின் தையல் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ கரெக்டாக வந்து அந்த எட்ஜை வந்து கொஞ்சம் எம்போஸ்டாக தெரிகிற மாதிரி செயின் ஸ்டிச் வந்து போடுங்க. இன்கேஸ் நீங்கள் பீடு வைக்கிறதா இருந்தால் கூட ஒரு தடவை வந்து செயின் ஸ்டிச் வந்து போட்டுட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போது செயின் ஸ்டிச் வந்து முடிச்சாச்சு. முடிச்சதும் இப்போது பட்டன் ஹோல் ஸ்டிச் மெத்தட் படி நம்ம இந்த ஷேட் மாதிரி கொடுக்குறோம். அதை நீங்கள் எப்படி வந்து அந்த கொஞ்சம் க்ராஸாக நேராக எப்படி உங்களுக்கு அந்த உங்கள் பூ ஷேப்புக்கு எப்படி வந்து சூட்டபுளாக இருக்குமோ அதை பார்த்து வந்து நீங்கள் கொடுக்கலாம். நம்ம கொடுத்த அந்த பேஸ் த்ரெட் வந்து எப்படி எம்போஸ்டாக தெரியுது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அந்த ஷேட் பண்ணுறப்போ வந்து உங்களுக்கு நல்லா ஹைலைட்டாக வந்து தெரியும். நம்ம எவ்வளோ த்ரெட்டு கொடுத்துருக்கோமோ அதை பொறுத்து வந்து உங்களுக்கு நல்லா வந்து எம்போஸ்டாக வந்து இருக்கும் லுக்கு.
ஸோ இப்போ இதை முடித்ததும் சென்டரில் வந்து நம்ம நாட்ஸ் வைக்கலாம், இல்லை நீங்கள் இந்த ஃப்ரெஞ்ச் not சொல்லுவோம் இல்லையா, ஃப்ரெஞ்ச் not கொடுக்கலாம், இல்லை பீடு வைக்கலாம், இல்லை குந்தன் வைக்கலாம். நான் இதில் வந்து உங்களுக்கு வந்து சும்மா வந்து சாட்டன் ஃபில்லிங் மாதிரி வந்து முடிச்சு காட்டுறேன். ஏன்னா த்ரெட் ஒர்க்லேயே வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்காக சாட்டன் ஸ்டிச் மாதிரி வந்து போட்டு காட்டியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரி அந்த நடுவில் வந்து ஒரு ஒயிட் கலர் பீடும் வச்சு வந்து முடிக்கலாம், அந்த மாதிரியும் கூட முடிக்கலாம். எப்படி நீங்கள் பிரியப்படுறீங்களோ அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து leaf stitch. Leaf stitch number ஒன்னு வச்சுக்குவோம். இது வந்து நார்மலாக நாங்கள் குத்து சல்லின்னு சொல்லுவோம். இந்த ஸ்டிச் படி ஒரு செயின் போட்டுட்டு அப்புறம் நம்ம அதை லாங்காக கொடுத்து அப்படியே பேக் வந்து இழுத்து திருப்பியும் அதே இடத்துல வந்து நாட் கொடுத்து முடிக்கிறோம். இது வந்து ஈஸியான ஸ்டிச்சு. லீஃப் ஸ்டிச்சில் நல்லா ஈஸியாக வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணவும் முடியும். ரொம்ப லீஃப் வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப வந்து இது வந்து ஷேப் பற்றி வந்து கவலைப்பட வேண்டியிருக்காது. ஏன்னா இது ஃபில் பண்ணுறது வந்து இந்த ஷேப் ஃபில்லிங் வந்து ரொம்ப சுலபமாக வந்து முடிகிற இலை தையலில் இது ஒரு தையல். அதனால் நீங்கள் லைட்டாக வந்து இந்த ஷேடட் எஃபெக்ட் வேணும் அப்படின்னா, அதாவது அந்த இப்போ நீங்கள் அந்த கார்னர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு சின்னதாக வந்து உங்களுக்கு ஒரு ஷேடட் எஃபெக்ட் வந்து கிடைக்கும். ஸோ இது நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ வந்து உங்களுக்கு நல்லா அழகான லுக் வந்து இருக்கும். இதை சுற்றியும் வந்து நீங்கள் பீடு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பரான எம்போஸ்டான லுக் இருக்கும். ஒரு தடவை வந்து அந்த நம்ம ஸ்டோன் செயின் வச்சுட்டு பீட் கொடுத்து முடித்தாலும் இது நல்ல ரிச்சான லுக் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் நல்லா ஹெவியாக செய்கிற ப்ளவுஸ் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து நடுவில் வந்து லீஃப் ஃபில்லிங்க்கு இந்த ஸ்டிச் வந்து யூஸ் பண்ணலாம். லைட்டாக வந்து அந்த ஷேட் வரனால அந்த சாரியோட கலரும் ப்ளவுஸோட கலரும் நமக்கு கொஞ்சம் தெரியும். அப்போ உங்களுக்கு இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த சைடு ஃபில் பண்ண மாதிரியே தான் நெக்ஸ்ட்டு சைடும் வந்து நம்ம ஃபில் பண்ணுறோம். ஒரு செயின் கொடுத்து பேக்கில் ஃபுல்லாக இழுத்துட்டு நாட் பண்ணிடுறோம், அவ்வளோதான். இதே தான் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம் நம்ம. உங்களுக்கு ரொம்ப குயிக்காக முடிகிற லீஃபில் இதுவும் ஒரு லீஃபு. ஸோ நீங்கள் இந்த லீஃபையும் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப இடத்துல வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த லீஃபில் என்ன செஞ்சுருக்கோன்னா, இதை சுற்றி வந்து சரியாக வந்து கரெக்டாக அந்த ட்ரேஸ் படி வந்து நான் வந்து செயின் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்கேஸ் பீடு வைக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவை வந்து செயின் போட்டுட்டு அப்புறம் வந்து பீடு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை வந்து சும்மா வந்து செயின் மட்டும் போட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி வந்து காட்டியிருக்கேன். நான் இந்த ஒர்க்கு ஃபுல்லாமே வந்து வெறும் த்ரெட் மட்டும் வச்சு செஞ்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வெறும் த்ரெட் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதில் எப்படி வேணும்னாலும் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம செய்ய போகிற லீஃபுக்கு ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக அந்த லீஃபோட ஷேப்புக்கு தக்கன மாதிரி ரெண்டு தடவை வந்து செயின் ஸ்டிச் வந்து பேசிக்காக போட்டுருங்க. போட்டதும் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி கிராஸாக வந்து ரெண்டு மூணு செயின் போட்டுட்டு அப்புறம் இதில் எப்படி நம்ம குத்தி செயின் குத்தி பேக் எடுத்தோம் அதே மாதிரி திருப்பியும் ரெண்டு மூணு செயின் கொடுத்து பேக் வரோம். ரெண்டு மூணு செயின் கொடுத்து ஒரு தடவை லாங்காக போட்டு பேக் எடுத்து திருப்பியும் அதே பக்கத்தில் அந்த செயின் போடுறது வந்து கேப் இல்லாமல் இருக்கணும். இந்த குத்தி எடுக்கிறது வந்து லைட்டாக வந்து கேப்போடு எடுக்கணும். ஸோ இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இது ரெண்டாவது லீஃப் ஸ்டிச்னு வச்சுக்கலாம். இந்த லீஃப் ஸ்டிச் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் போடவும். இதுவும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்ட லீஃப் மாதிரியே தான் நல்ல எஃபெக்டோட ரொம்ப இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இது நீங்கள் பீடெல்லாம் சுற்றி கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறப்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு லுக்கு. ஏன்னா கொஞ்சம் வந்து அந்த நம்ம சே ப்ளவுஸோட அந்த துணியோட கலரும் வந்து கொஞ்சம் தெரியிறப்ப ஒர்க்கில் ரொம்ப நல்லா அழகான லுக் வந்து கிடைக்கும். ஸோ இந்த லீஃப் வந்து ரொம்ப இடத்துல நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இது அந்த ஷேப் மெயின்டைன் பண்ணுறது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து மெயின்டைன் பண்ணணும், அவ்வளோதான் இந்த லீஃப்க்கு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஹெவியான லோடு லீஃப் ஸ்டிச்சு. இதில் இதுக்கு லீஃபுக்கு எப்படி நான் லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தா தெரியும். நம்ம நார்மலாக பண்ணுற லோடு ஸ்டிச்சு தான் வந்து கொடுத்துட்டே வரேன் கிராஸில். ஆனால் என்ன, நீங்கள் அந்த நம்ம கொடுத்துருக்குற அந்த பைப்பின் த்ரெட்டு எந்த விதத்துலையும் வெளியே வந்து தெரியாத மாதிரி நல்லா நெருக்கமாக வந்து லோட் ஸ்டிச் வந்து கொடுக்கணும், அவ்வளோதான். அந்த அவுட்லைனும் வந்து நான் இதுக்கும் வந்து உங்களுக்கு செயின் கொடுத்துருக்கேன். இப்போ பூக்கு எப்படி நம்ம கொடுத்தோமோ அதே மாதிரி தான் இந்த லீஃபுக்கும் வந்து செயின் ஸ்டிச் வந்து அவுட்லைனும் கொடுத்துருக்கேன். கரெக்டாக வந்து நீங்கள் அந்த அவுட்லைனை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். அதே மாதிரி அந்த பைப்பின் த்ரெட் வந்து எந்த விதத்துலையும் வந்து தெரியக்கூடாது. அதனால நீங்கள் நல்லா நெருக்கமாக வந்து லீஃப் வந்து இப்போ ஃபில் பண்ணிகிட்டே வரோம். இதை நீங்கள் வந்து ம நடுவில் இப்போ நான் ஒரு செயின் வந்து போட்டு இதை பிரேக் பண்ணி லீஃப் வந்து ஒரு உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய லீஃபை வந்து சின்ன ஸ்டைலில் வந்து காட்டுற மாதிரி நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம இதை ஃபில் பண்ணுறது வந்து பெரிய ஏரியாவாக இருந்தாலும் நம்ம முடிக்கிறப்ப இதில் வந்து சென்டரில் வந்து ஒரு செயின் போட்டு முடிச்சிடுறதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து டபுள் சைடு வந்து தனித்தனியாக ஃபில் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஆனால் அப்படி நம்ம பண்ணோம்னா ரொம்ப நேரம் ஆகும். இது வந்து உங்களுக்கு குயிக்காக வந்து ஃபில் பண்ணி முடிஞ்சிரும். ஆனால் நீங்கள் நடுவில் மட்டும் ஒரு செயினை போட்டு கண்டிப்பாக வந்து செயின் போட்டு நீங்கள் அதை செக்யூர் பண்ணுங்கள். ஏன்னா இப்படியே விட்டோம்னா ரொம்ப பெருசாக ஒரு மாதிரி தெரியும். நடுவில் நீங்கள் வேணும்னா பீடும் கூட வைக்கலாம். பீடு வச்சு நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப அழகான ஃபில்லிங்காக இருக்கும் இது. பட் இதுக்கு நடுவில் வந்து நீங்கள் செயினோ இல்லை பீடோ வச்சு ஃபில் பண்ணுங்கள். ஸோ இப்போது நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டிச்சை முடித்ததும் இதுக்கு நடுவில் ரெண்டு தடவை வந்து நான் செயின் மட்டும் போட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன். இந்த கிளாஸ் செஷனில் வந்து மூணு டைப் லீஃபு, ஒரு பூ டிசைனு, அதில் வந்து ஒரு லீஃபும் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பைப்பிங் த்ரெட்டு கொடுத்து எப்படி பண்ணணும்னு பார்த்தோம். பூவும் வந்து எப்படி வந்து ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இனி நெக்ஸ்ட்டு செஷன்லேயும் இதே மாதிரி வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்டிச்சஸ் வந்து வ கொடுக்குறேன் இல்லையா, அதை வந்து மொத்தமாக கொஞ்சம் எக்ஸ்பிளைண்டாகவும் வந்து சொல்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி என்னென்ன வந்து நெக்ஸ்ட்டு வந்து சொல்ல முடியுமோ சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஒர்க்கெல்லாம் வந்து நான் மெட்டீரியல் அப்ளை பண்ணுறதையும் வந்து டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போது இந்த லீஃபும் வந்து நான் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சுற்றி வந்து